இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. இந்த ராசிக்காரங்க சொல்லும் போதே ஒரு கவர்ச்சியான தோற்றம், கவர்ச்சியான பற்கள், அழகான நிறமுடையவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் கருப்பாக இருந்தால் கூட நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இயல்பாகவே இவங்களுடைய தோற்றம் ரொம்ப அழகாக இருக்கும். இவங்களுடைய எண்ணங்களும் ரொம்ப அழ அழகாக தான் இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. என்ன ஒன்று, தாராள மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப கனிவாக பேசக்கூடியவங்க. காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நேர்மையாகவும் கரெக்டாகவும் செய்து முடிக்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் உடையவங்களாக இருப்பாங்க. யாரையும் வற்புறுத்த மாட்டாங்க. கலைநயம் மிக்கவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீட்டை கூட சாதாரண ஒரு குடிசை வீடாக இருந்தால் கூட அதை கலையாக அழகாக மாற்றி அதில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் முயற்சி எடுப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு முயற்சியுமே இவங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப சுத்தமாக, ரொம்ப ஒழுங்காக, ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள். காதல் கிரகம் இவங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால காதல் உள்ளவங்களாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் இயல்பாக பழகக்கூடியவங்க, ஆடம்பரத்தை அதிகம் விரும்பக்கூடியவங்க. அதே மாதிரி நிலையற்ற பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாக பழகுவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட பழகுற எல்லாருமே நிலையாக பழக மாட்டாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன மன வருத்தம், ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள், இந்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. மற்றவங்க இவங்கக்கிட்ட உண்மையாக பழகுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் தான். உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ரொம்ப புத்திசாலிகளாக இருப்பாங்க. ரொம்ப அமைதியான மனம் உள்ளம் கொண்டவங்களாகவும் ரொம்ப குறிக்கோள் உடையவங்களாகவும் இருப்பாங்க. வியாபாரத்தை ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த தொழிலை கரெக்டாக நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க வந்து ரொம்ப வித்தியாசமானவங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, ஒருத்தருடைய முகத்தை பார்த்தே கொஞ்சம் கணிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் எடை போடுவாங்க. இவங்க கரெக்டாக இருப்பாங்களா, கரெக்டாக இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் எடை போடக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. எல்லா விஷயத்தையும் ஒரு சமநிலையோடு பார்க்கக்கூடியவங்க. இருக்கிறவங்ககிட்ட ஒரு மாதிரி, இல்லாதவங்ககிட்ட ஒரு மாதிரி பேச மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பேசக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் ஏதாவது கரெக்டாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்மத்தில் சூரியனும் கேதுவும் இணையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரியன் பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில் நிகழ இருக்குது. அதுவும் அவருடைய சொந்த ராசியில் சொந்த இடத்துல போய் ஜம்முன்னு அமர போகிறார். இது ரொம்ப யோகமான காலகட்டம். இந்த நேரத்தில் கேது சிம்ம ராசியில் இருப்பதனால சூரியனும் கேதுவும் இணைந்து பயணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு? ஏன்னா பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு இந்த சூரியன் கேது இணைவு நடைபெற்றிருக்கு. இதனால் என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு ஏற்பட போகுது? ஏன்னா இந்த காலகட்டம் ரொம்ப வலுவான நிலையில் இருக்க போகிறாங்க. மற்ற கிரகங்கள் அசுப பலன்களை தந்தாலும் கூட அதை சமப்படுத்தக்கூடிய ஒரு கிரக அமைப்புகளை அந்த சூரியனும் கேதுவும் இணைந்திருக்கிறது ரொம்ப யோகமான பலன் அப்படின்னே சொல்லலாம். எந்த சூழ்நிலையுமே கரெக்டாக கொண்டுட்டு போகக்கூடியவங்க இவங்க ரெண்டு பேருடைய சேர்க்கை இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு ஒரு வரம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மேசம், சிம்மம் இந்த கிரகங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சில ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், பண வரத்து திருப்திகரமாக இருக்கும், சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். சுப கிரகங்கள் இணைவு இருக்கிறதுனால ரொம்ப அதிர்ஷ்டகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த துளாராசி என்பர்களுக்கு சூரியன் கேது சேர்க்கை ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வணிக ரீதியாகவும் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக பிரச்சனையாகவே போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன திருப்பங்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆவணி மாதம் பிறக்க இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்குது. பிறந்தது அப்படின்னா பிறந்ததுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப தெளிவான ஒரு மனநிலையாக வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் வள வர போகிறீங்க. நிலுவையில் இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. புதிய திட்டங்கள்லாம் டக்கு டக்குன்னு போடுவீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபராகவும் நல்ல ஒரு ஆதாயம் பெற்ற ஒரு நபராகவும் வருகின்ற நாட்களில் வளம் வர போகிறீங்க. உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு புதிய பாதையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் திறக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பாதை ரொம்ப தெளிவாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ரொம்ப வெற்றியாகக்கூடிய யோகமுள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஆவணி மாதம் பிறந்ததுமே நீங்கள் ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா சூரியன் கேதுவோட சேர்க்கை இருக்குது. இதனால் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். வணிகம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே வணிக ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். பல வழிகளில் இருந்த தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த காலகட்டம் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீண் செலவு கொஞ்சம் குறையும். உங்களுடைய கௌரவத்தில் இருந்த பிரச்சனைகள் இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். தொழிலில் வியாபாரத்தில் இந்த மெத்தன போக்கெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு அலைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றமான நாட்களில் வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பேச்சை குறைச்சிட்டு செயலில் ஒவ்வொன்றையும் ஈடுபடுவீங்க. ஓரளவுக்கு நன்மையாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு சுமூகமான நிலை இருக்கும். பிள்ளைகள் மூலியமாகவும் நல்ல மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த இடர்பாடுகள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவியை அனுசரித்து செல்றதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலையும் தந்தை வழி உறவுகளாலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் தாய் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெண்களால் சின்ன சின்ன தொல்லைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் குறையும். அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற நாட்கள் இந்த வீண் செலவு வீண் அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கொடுத்த வாக்கை டக்குன்னு காப்பாற்றிடுவீங்க. முன்பின் யோசித்து யாருக்கிட்டையாவது முக்கியமான நபருக்கு ஏதாவது வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்பின் யோசித்து அதுக்கப்புறம் வாக்கு கொடுங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னாடி வாக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றிட்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு இந்த கல்வியில் இருந்த அந்த மெத்தன போக்கெல்லாம் சரியாகி நல்ல சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தெளிவாகவும் இந்த காலகட்டத்தில் படிப்பீங்க. ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாகவும் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. சித்திரை ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை சரியாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் சிந்திப்பீங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் கொஞ்சம் முன்பின் யோசித்து ஈடுபடுறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் மற்றவங்களுடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப உதவி செய்வீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதிர்பாராத சின்ன சின்ன செலவுகள் வரும். சொத்து மனை சம்பந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. வெளிநாடு வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலருக்கு வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மனதில் ஒரு விதமான தெம்பு, தைரியம், மகிழ்ச்சி இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உங்களால் முடிந்தது அப்படின்னா ஊனமற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.